ஒருவருடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றும் அதிசய கோவில். பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஒன்பது நவக்கிரகங்கள் அமைந்துள்ள காலதேவி அம்மன் சிலை இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் அதிசய ஆலயம். ஒருவனின் நேரத்தை விஞ்ஞானத்தால் கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நேரத்திற்காக ஒரு கோவில் இருக்கிறது என்றால் அதை நம்ப முடிகிறதா? அதுவும் நம்மூரில். அதுதான் மதுரை மாவட்டம் எம் சுப்புலாபுரம் அருகில் உள்ள சிலார்பட்டி எனும் கிராமத்தில் உள்ள காலதேவி அம்மன் கோவில். கோவிலில் கோபுரத்திலே எழுதப்பட்டுள்ள வாசகம், நேரமே உலகம். புராணங்களில் வரும் காலராத்திரியை தான் இங்கு காலதேவியாக கருதுகின்றனர். இவள் இயக்கத்தில்தான் ஈரேழு புவனங்களும் இயங்குகிறது. காத்தல், அழித்தல், பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் அப்பாற்பட்டு இயங்கும் சக்தி காலதேவிக்கு உண்டு. நேரத்தின் அதிபதியான காலதேவியால் ஒருவரது கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்ற முடியும் என்பதுதான் இக்கோவிலின் தத்துவம். சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு நடை திறக்கப்பட்டு சூரிய உதயத்திற்கு முன் நடை சாத்தப்படுகிறது. வேத சத்சங்கம் இரவு முழுவதும் பக்தர்களின் தரிசனத்திற்காக இங்கு நடை திறந்திருக்கும். இப்படி இரவு முழுவதும் நடை திறந்திருக்கும் ஒரு கோவில் உலகிலேயே இது ஒன்றுதான். பௌர்ணமி அமாவாசை தினங்களில் இங்கு பக்தர்களின் கூட்டம் அதிகம் இருக்கும். காலதேவிக்கு உகந்த நாளாக இவை கருதப்படுகிறது. கோவிலை தலா பதினொன்று சுற்றுகள் வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சுற்றி வந்து காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து பதினொன்று வினாடிகள் தரிசித்தால் போதும். கெட்ட நேரம் அகன்று நல்ல நேரம் வரும் என்பதுதான் இக்கோவிலின் நம்பிக்கை.
காலச்சக்கரத்தின் முன்னிருந்து வேண்டும் போது எனக்கு அதை கொடு, இதை கொடு, அவனை பழிவாங்கு என வேண்டுதல்கள் இல்லாமல் எனக்கு எது நல்லதோ அதை கொடு என வேண்டினால் போதும். மதுரையில் இருந்து ராஜபாளையம் செல்லும் பேருந்தில் ஏறி எம் சுப்புலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்கி கோவிலுக்கு நடந்தோ அல்லது ஆட்டோவிலோ செல்ல முடியும். தெரியாதவர்கள் சாதாரண நாட்களில் செல்வதை விட பௌர்ணமி, அமாவாசை நாட்களில் செல்வதே சிறப்பு. ஏனென்றால் இரவு நேர கோவில் என்பதால் போதிய வசதிகள் சாதாரண நாட்களில் கிடைக்காது. விழா காலத்தில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்படுகிறது. பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.